Hi friends, welcome to SR IAS academy. தமிழுக்கான ரிவிஷன் பார்த்துட்ருக்கோம். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் மூலமாக டாபிக் வைஸ் பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி ஊர் பெயர்களின் மருவு மற்றும் ஓரெழுத்து ஒரு மொழி இதுக்கான previous year question collection video, அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தகுதி தேர்வில் அலகு 3 எழுதும் திறனில் மரபு தமிழ். ஸோ இந்த மரபு தமிழ் டாப்பிக்கை என்னென்னு ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் என்னென்ன கேட்டிருக்காங்களோ அதை ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணலாம். குயிக்காக ரிவைஸ் பண்ணுறோம், சூப்பராக படிக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பறவை விலங்குகளின் இளமை பெயர்கள் தெரிஞ்சுக்கணும், ஓகேவா? குட்டின்னு எது அழைக்கப்படுது? ஆட்டுக்குட்டி, குதிரைக்குட்டி, கோழி குஞ்சு, குருவி குஞ்சு, கிளி குஞ்சு, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி. இம்பார்ட்டண்ட்டானது எதுங்கிறத சொல்லிடுறேன். புலிப்பரல், சிங்கக்குருளை, இதெல்லாம் இம்பார்ட்டண்ட். ரிப்பீட்டடாக கேட்குறாங்க, ஓகேவா? அந்த புலிப்பரல், சிங்கக்குருளை, கீரி பிள்ளை, அணிற்பிள்ளை. அதே மாதிரி கன்று, பசுங்கன்று, கண்ணுக்குட்டின்னு சொல்லுவோம்ல, ஸோ கன்று, யானை கன்று, இது எல்லாமே நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பறவை மற்றும் விலங்குகளின் இருப்பிடம். ஸோ இப்போ பண்ணை வச்சுருக்கோம், கோழி பண்ணைன்னு சொல்லுவோம். மாடை எங்கே கட்டி வச்சுருக்கோமோ அதை வந்து மாட்டு தொழுவம், ஆடை வந்து ஆட்டுப்பட்டின்னு சொல்கிறாங்க. எலி வலை, எலி வலை ஆனாலும் தலைவனை வேணும்னு சொல்லுவாங்களே அது. கரையான் புற்று, யானைக்கு கூடம், குதிரைக்கு கொட்டில், குதிரை கட்டி வச்சிருக்கிறது குதிரை கொட்டில். நெக்ஸ்ட் தாவரங்களின் உறுப்பு பெயர்கள். வாழைத்தண்டு, திணைத்தாள், சோளத்தட்டு, இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி தென்னங்கீற்று, முருங்கைக்கீரை, தாழை மடல், எல்லாமே நல்லா பார்த்துக்குங்க. கமுகு கூந்தல், இது இம்பார்ட்டன்ட், கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயரில். கமுகு கூந்தல், தென்னை ஓலை, பனை ஓலை, ஈச்ச ஓலை, சோளத்தட்டை, கம்பந்தட்டு, கேழ்வரகு தட்டு, இதெல்லாம் எது தட்டைங்கிறது பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் காய்களின் இளமை பெயர்கள். அவரை பிஞ்சு இல்லை அவரை பொட்டல், ஓகே, இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். கத்தரி பிஞ்சு, மாவடு, இளந்தேங்காய் வழுக்கை, வாழை கச்சல், வெள்ளரி பிஞ்சு, பலா மூசு, இது எல்லாமே இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்கோங்க. செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம். ஸோ செடி கொடியெல்லாம் சேர்த்து வளர்ப்போம் இல்லையா, தோப்பு, கொல்லை, அதெல்லாம் சொல்கிறோம்ல, தோட்டம் அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ எதெல்லாம் தோப்பு போடணும் அதெல்லாம் பார்த்துக்குங்க. புளியந்தோப்பு, மாந்தோப்பு, கொய்யாத்தோப்பு, சவுக்கு தோப்பு. இதுவே வந்து கம்பங்கொள்ளை, சோளக்கொள்ளை, தென்னந்தோப்பு நிறைய தடவை கேட்டிருக்காங்க, தென்னந்தோப்பு. அதே மாதிரி தோட்டம், தேயிலை தோட்டம், வாழை தோட்டம்.
காடு, ஆலங்காடு, வேலங்காடு. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் வந்து பொருட்களின் தொகுப்பு. ஆ நிறை, ஆனா பசு. ஸோ ஆ நிறை கூட்டமாக இருக்கிறது. ஓகேவா? ஆ நிறை. கற்குவியல், கல் குவிச்சிருப்பாங்க, இம்பார்ட்டண்ட்டு. கல் குவிச்சிருக்கிறது என்ன சொல்லுவோம்? கற்குவியல். மக்களை வந்து கூட்டம்னு தான் சொல்லுவாங்க. மக்கள், அதிக மக்கள் இருக்காங்க அப்படின்னா கூட்டம் அப்படின்னு சொல்லணும். சாவிய சாவி கொத்து அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாமே கேட்டிருக்காங்க, இம்பார்ட்டண்ட்டு. திராட்சை குலை, வைக்கோற்போர், எறும்பு சாறை, சார சாரையாக எறும்பு போகுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை, இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேட்டிருக்காங்க. கூட்டு பெயர்கள்ங்கிறது நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஓகேவா? யானையை வந்து கூட்டம்னு சொல்லுவாங்க. விறகு கட்டு, வீரர் படைன்னு சொல்லணும். ஓகே, வீரர்கள்லாம் சேர்ந்தது படை. வினை மரபு சொற்கள்ல ஒளி மரபு நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? சிங்கம் முழங்கும் கர்ஜிக்கும் ரெண்டுமே வரும். எலி அணில் கீச்சிடும், பாம்பு சீரும், புலி உருமும், யானை பிளிரும், எருது எக்காலமிடும், எல்லாமே இம்பார்ட்டண்ட். நாய் குரைக்கும், பசு கதறும். ஓகே, பறவைகளின் ஒளி மரபு. சேவல் கூவும், கோழி கொக்கரிக்கும், அதை கரெக்டாக போட்டணும். அதே மாதிரி குயிலும் கூவும். ஓகே, கிளி பேசும், வண்டு முரளும், ஆந்தை அலரும், கூகை குளறும். இது எல்லாமே இம்பார்ட்டன்ட், எல்லாமே கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயரில். நம்ம பின்னாடி கொஸ்டின்ஸில் பார்க்கலாம் அது எல்லாத்தையும். ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வினை மரபுலையே அம்பு, பம்பு தூக்கி போடுறது அப்படி சொல்ல மாட்டாங்க, அம்பு எய்தல்னு சொல்லுவாங்க. ஓகேவா? கதிரை அறுக்கிறது, காய்கறியை அறிவோம், இலைய பறிக்கிறது, சோறு உண், கூரை வேய்ந்தனர், கூரை வேயறது, இது எல்லாமே இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்குங்க. பால் பருகிறது, நீர் குடிக்கிறது, இது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. பால் பருகுதல், நீர் வந்து குடிக்கிறதுன்னு அர்த்தம். கூடை முடைதல், இதுவுமே இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட் இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் வந்துடுது. உவமை விளக்கும் பொருள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஓகேவா? ஆறப்போடுதல் அப்படின்னா நீட்டிக்கிறது, ஒரு தாமதப்படுத்துறது அப்படின்னு அர்த்தம். ஒரு காலில் நிற்றல், பிடிவாதம் காட்டுறதுக்கு ஒரு காலில் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆணி அடித்தார் போலன்னா அப்படி பலமாக. கயிறு திருத்தல், கயிறு திருத்தல்னா பொய் சொல்லி பரப்புறது. காது குத்துதல்னா ஏமாற்றுதல். ஸோ இதுக்கெல்லாம் என்ன அர்த்தங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க.
கல்லில் நார் உரித்தல் இயலாத செயல், முடியாத விஷயம். ஆயிரங்காலத்து பயிர், ஏட்டுச்சுரைக்காய் கறிக்கு உதவாது. கானல் நீர் இருப்பது போன்ற தோன்றி இல்லாமல் ஆகிவிடும். மரபு தமிழ் டாப்பிக்கில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ஒரு 100+ கொஷின்ஸ் எடுத்திருக்கோம். குயிக்காக ரிவைஸ் பண்ணுறோம். வாங்க கொஷின்ஸ் பார்க்கலாம். ஒளி மரபு கேட்டிருக்காங்க. புலி என்ன செய்யணும்? புலி உருமும், ஆடு கத்தும், காலையில் சேவல் கூவியது. ஸோ கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும். அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறப்போடுதல் என்ற தொடர் கூறும் பொருள் என்னன்னா தாமதித்தல். மடை திறந்த வெள்ளம் போல் அர்த்தம் தடையின்றி மிகுதியாக. மரபு பிழை நீக்கி எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர்னு இருக்கு. கூரை வந்து வேய்ந்தனர், வினை மரபு கூரை வேய்ந்தனர்னு சொல்லணும். கூட்ட பெயர்ல வீரர், வீரர்கள்லாம் சேர்ந்தா படை, வீரர் படை. பாருங்க, ஒரு கொஷின்லேயே மூணோடது கேட்டிருக்காங்க. மயில் அகவும், குயில் கூவும், ஆந்தை அலறும். தென்னையோட கூட்டுப்பெயர் தென்னந்தோப்பு. கிணற்று தவளை போல அப்படின்னா அறியாமை நிகழ்வு. விழலுக்கு இறைத்த நீர் போலனா பயனற்ற செயல். பசுமரத்து ஆணி போல எளிதில் மனதில் பதிதல். சரியான கூட்டுப்பெயர் ஆட்டு மந்தை. புல்லோட கூட்டுப்பெயர் என்னன்னா புற்கட்டு. மரபு பிழைகளை நீக்கி எழுத சொல்றாங்க. கோழி குட்டிகளை பிடிக்க பூனை குஞ்சுகள் ஓடினன்னு இருக்கு. ஸோ கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின, இதுதான் கரெக்ட். வினை மரபுல சோறு உண். கரும்போட கூட்டுப்பெயர் கரும்பு தோட்டம். நாய் குரைக்கும். உவமை வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல அப்படின்னு இருக்கு. ஒற்றுமையின்மை. வேலியே பயிரை மேய்ந்தது போல அப்படின்னா கடமை தவறுதல். பசுவோட கூட்டப்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆணிரை. சிங்கம் முழங்கும், எறும்பு சாரை. சொற்களின் கூட்டுப்பெயர்களில் தவறான இணையை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆட்டு கூட்டம்னு இருக்கு, அது தப்பு. ஆட்டு மந்தை தான் சரி. அவசர குடுக்கை என்ற உவமையின் பொருள் எண்ணி செயல்படாமை. காக்கை உட்கார பணம் பழம் விழுந்தது போல் தற்செயல் நிகழ்வு. பசுமரத்து ஆணி போல எளிதில் மனதில் பதிதல். ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை. பொறுத்துக கொடுத்துருக்காங்க. ஆனா பசு இல்லையா? ஆணிரை, ஆட்டு மந்தை, புல்கட்டு, கல் குவியல்.
எறும்பு சாறை, தென்னை தோப்பு, கற்குவியல், கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. உவமை கூறும் பொருள் எதிர்பாரா நிகழ்வு. பிழையான இணையை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. கல்லில் நார் உரித்தல் அப்படின்னா ஆராய்ந்து பாராமல்னு கொடுத்துருக்காங்க. இது தப்பு. கல்லில் நார் உரித்தல்ங்கிறது வந்து இயலாத செயல் தான் வந்து கல்லில் நார் உரித்தல். மற்றதெல்லாம் கரெக்டாக இருக்குது. ஆயிரங்காலத்து பயிர்னா நீண்ட காலமாக இருப்பது, காணல் நீர் இல்லாத ஒன்று, கம்பி நீட்டிதல்னா விரைந்து வெளியேறுதல். ஸோ கல்லில் நார் உரித்தல் என்பது இயலாத காரியம். கூகை குளறும், சிங்கக்குருளை, பால் பருகினான். நெக்ஸ்ட் ஒரு பொறுத்துக. ஆட்டு மந்தை, எறும்பு சாறை, கல் குவியல், நூல் உருண்டை. கூட்டப்பெயர் பழம் அப்படிங்கிறதுக்கு பழக்குலை. கொடிகட்டி பறத்தல் புகழ்பெற்று விளங்குதல். கமுகு கூந்தல், புற்கட்டு, மக்கள் கூட்டம், எறும்புகள் சாறை சாறையாக. நெல் கூட்டுப்பெயர் வயல். நெல்லு தோட்டம் சொல்ல மாட்டோம், நெல் வயல். இந்த பொறுத்துக்க பாருங்க, காய்கறிகளோட இளமை பெயர்களை வச்சு கேட்டிருக்காங்க. வாழை கச்சல், வெள்ளரி பிஞ்சு, மாவடு, பனங்குறும்பை. புல் கூட்டுப்பெயர் வந்து இங்கே புற்கள்னு எழுதணும். புல்லுன்னு இருக்கப்போ புற்கள் அப்படின்னு எழுதணும். இட்டு போடக்கூடாது, இல்லு போடக்கூடாது, இர் போடணும், பெரியரா புற்கள். பழங்குலை, காகம் கரையும் மயில் அகவும், ஆகாய தாமரை. உவமை விளக்கம் பொருள் என்னன்னா இல்லாத ஒன்று. அவளை நினைத்து உரலை இடித்தல் என்பது எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுகன்னு போட்டிருக்காங்க. நரி ஊளையிடம்தான் சரி. புளிப்பரல். நெக்ஸ்ட் பொறுத்துக, ஒளிமரபு தான். கிளி பேசும், மயில் அகவும், ஆந்தை அலறும், சேவல் கூவும். மக்களோட கூட்டுப்பெயர் மக்கள் கூட்டம். பொருத்தமற்ற தொடரை அறிகன்னு கொடுத்துருக்காங்க. மக்கள் குவியல் குவியலாய் திரண்டனர்னு இருக்கு. இப்பதான் பார்த்தோம் இல்லையா, மக்களுக்கு கூட்டம் தான் கரெக்ட். ஸோ மக்கள் கூட்டம் கூட்டமாக திரண்டனர்னு போட்டிருந்தா கரெக்டாக இருக்கும். அவரை கொத்து கொத்தாய் காய்க்கும் கரெக்டு, முந்திரி குலை குலையாய் காய்க்கும் கரெக்டு, வைக்கோலை கற்றை கற்றையாய் கட்டி வைத்தனர், இது எல்லாமே கரெக்டு. யானை கன்று, உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னா வெளிப்படைத்தன்மை. சிலைமேல் எழுத்து போல நிலைத்து நிற்கும். கூகை குளறும். சோறு உண்டான், பால் பருகினான், பழம் தின்றான், நீர் குடித்தான். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர்னு இருக்கு. கூரை வேய்ந்தனர் தான் கரெக்டு. கோழி கொக்கரிக்கும், நரி ஊளையிடும். அலறும் மயிலும் கூவும் ஆந்தையும் அகவும் சேவலும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கரெக்டானது அகவும் மயிலும் அலறும் ஆந்தையும் கூவும் சேவலும். புல் புற்கட்டு கூட்டுப்பெயர். சேவல் கூவும் கோழி கொக்கரிக்கும். தாமரை இலை நீர் போல உவமை விளக்கும் பொருள் பட்டும் படாமல் இருத்தல். சரியான இணையை தேர்ந்தெடுக்க சொல்றாங்க. இலவு காத்த கிளி போல என்பது ஏமாற்றத்தை குறிப்பது. கூட்டுப்பெயர்கள் கல் குவியல், பழம் குலை, புல் கட்டு, ஆடு மந்தை. பொருந்தாத இணை மலைமுகம் காணா பயிர் போலங்கிறது உவகைன்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. அது வருத்தம் மாதிரி தான் இருக்கும். ஸோ உள்ளங்கை நெல்லிக்கனி போலங்கிறது தெளிவு கரெக்டு. நகமும் சதையும் போலங்கிறது நட்பு. நீர்மேல் எழுத்து போலங்கிறது நிலையின்மை. ஒரு தண்ணி மேலே எழுதுனோம்னா அது நிற்காது. ஸோ நிலையின்மை. மலைமுகம் காணா பயிர் போலங்கிறது உவகைங்கிறது தப்பு. அது ஒரு வருத்தத்தை குறிக்கிறதா இருக்கும். நெக்ஸ்ட்டு உவமை விளக்கும் பொருளில் ஒரு பொருத்துகவாக கொடுத்துட்டாங்க. ஊமை கண்ட கனவு போல தவிப்பு, உடுக்கை இழந்தவன் கை போல நட்பு, வரையா மரபின் மாறி போல கொடை, ஒருமையுள் ஆமை போல அடக்கம். மரபு வலுவற்ற தொடர் எதுன்னு கேட்குறாங்க. குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை வனைந்தான். பானை வனைகிறது தான் கரெக்ட். கூடை முடைதல், பானை வனைதல், கூரை வேய்தல், இதெல்லாம் கரெக்டாக போட்டுடணும். கொடியிலுள்ள மலரை கொய்து வா என்பது சரி. புளியங்கன்று. வேள மரம் கூட்டுப்பெயர் வந்து வேலங்காடு. ஸோ வேலங்காடு, ஆலங்காடு, பனங்காடுன்னு பார்த்தோம் இல்லையா? வேல மரத்துக்கு வேலங்காடு தான் கூட்டுப்பெயர். பொறுத்துக. நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல், களை பறித்தல். களை அடித்தல்னு இருக்கு, அது தப்பு. களை பறித்தல் தான் கரெக்ட். நெக்ஸ்ட்டு விலங்குகளோட இளமை பெயர்கள். புலி பரல், சிங்கம் குருளை, ஆடு குட்டி, யானை கன்று.
சிற்பி சிலையை வார்த்தான். தவறான ஒளிமரபு புறா குளரும்னு இருக்கு. புறா குணுகும், அதான் கரெக்டு. திராட்சை குலை. முதலை கண்ணீர் என்பது பொய் அழுகை. வாழை மரத்தோட கூட்டுப்பெயர் வாழை தோட்டம். கொடியிலுள்ள மலரை எடுத்து வான் இருக்கு, கொய்து வா, அதுதான் சரி. கோழி கொக்கரிக்கும் என்பது சரியானது. யானை கூட்டம். உடலும் உயிரும் போல என்று உவமை கூறும் பொருள் வந்து ஒற்றுமை. அத்தி பூத்தது போல அப்படின்னா மிகவும் அரிதாக. எடுப்பார் கைப்பிள்ளை என்பது யார் எதை சொன்னாலும் கேட்பது. உடலும் உயிரும் போல என்பது ஒற்றுமையை குறிப்பது. பால் பருகு, கிளி பேசும், தண்ணீர் குடித்தான். நகமும் சதையும் போல என்பது நட்பை குறிப்பது. வலு சொல்லற்ற தொடர். தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னந்தோப்பு எனப்படும். கரெக்ட். வாழை தோட்டம். கல்லில் நார் உரித்தல் என்பது இயலாத காரியம். தென்னந்தோப்பில் தேங்காய்கள் கிடந்தன. பல குலை வரணும். பசு குவியல்னா அது வந்து ஆணிரைன்னு வரும். ஆட்டு கூட்டம் கிடையாது, ஆட்டு மந்தை தான் சரி. பசு கதரும், யானை பிளிரும், கிளி பேசும், கூடை முடைந்தான் தான் கரெக்ட். பால் பருகினான், சோறு உண்டான், அம்பு எய்தான் அப்படி வரணும். எருது எக்காலமிடும். கொடிகட்டி பறத்தல்னா புகழ்பெற்று விளங்குதல்னு அர்த்தம். பசுவோட இளமை பெயர் பசுங்கன்று. சுவர் எழுப்பினான் என்பதுதான் சரியான சொல். தாமரை இலை நீர் போல அப்படிங்கிறது பற்றுதல் இன்றி இருக்கிறது. பட்டும் படாமல் இருத்தல்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ பற்றுதல் இன்றி தாமரை இலை நீர் போல. ஆடோட இளமை பெயர் ஆட்டுக்குட்டி. தவறான ஓமை கேட்டிருக்காங்க. பசுமரத்தாணி போலனா எளிதில் மனதில் பதியும், அது சரி. மடை திறந்த வெள்ளம் போலனா தடையின்றி மிகுதியாக கிடைக்கிறது. விழலுக்கு இறைத்த நீர் போலனா பயனற்ற செயல். இது எல்லாமே கரெக்டு. கீரியும் பாம்பும் போலனா ஒற்றுமைன்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. கீரியும் பாம்பும் எதிரிகள் இல்லையா? ஸோ ஒற்றுமை வராது. குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா இந்த பழமொழி உணர்த்துவது சோம்பல். கீரி பிள்ளை, சாவி கொத்து, நேற்று தென்றல் காற்று வீசியது, காற்று வீசியது, இதுதான் கரெக்ட். சேவல் கூவும். மரபு பிழையுள்ள தொடர் கூகை அலறியதுன்னு போட்டிருக்காங்க. கூகை குளறும் தான் கரெக்ட். ஆணிரை கவர்ந்தனர், சேவல்கள் கூவின, புறா குணுகியது எல்லாம் கரெக்டு. கூகை அலறியதுன்னு இருக்கு, இது தப்பு. நெக்ஸ்ட் ஒரு பொறுத்துக வினை மரபு தான். சோறு உண், முறுக்கு தின், தண்ணீர் குடி, பால் பருகு. காகம் கரையும்.
மரபு தமிழில் ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட ஒரு 100+ கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் அண்ட் ஹாப்பி லேர்னிங்.